நடிகர் மம்முட்டிக்காக நடிகர் மோகன்லால் அவர்கள் சபரிமலையில் ஒரு சிறப்பு பூஜை செய்தது இன்றைக்கு அது வெளியாகி சர்ச்சையாகி இருக்கிறது. மோகன்லால் அவர்கள் சமீபத்தில் சபரிமலை சென்ற பொழுது அந்த நேரத்தில் மம்முட்டி அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாத இருந்த நேரமாக இருக்கும்போது இவர்கள் வந்து சபரிமலையில் அந்த காலையில் நடக்கக்கூடிய அந்த உஷா பூஜாவிற்கு இவர் மம்முட்டியினுடைய பெயர் மற்றும் நட்சத்திரங்களை அவர் கொடுத்திருக்கிறார். அதற்காக தேவஸ்தானம் போர்டு அவர் பேரில் ரெசிப்டும் கொடுத்திருக்கிறார்கள். இந்த நிலையில இந்த சம்பவம் வெளியாகி இருக்கிறது. மத்தியமம் பத்திரிகையினுடைய முன்னாள் எடிட்டராக இருந்தவர் ஓ அப்துல்லா என்பவர், அவர் வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அதுல வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, மம்முட்டி வந்து ஒரு இஸ்லாமிய சமுதாயத்தைச் சேர்ந்தவர். அப்படி இருக்கும் பொழுது அவர் வந்து அல்லாவை தவிர வேறு யாரையும் வணங்குவதற்கு அவர்களுக்கு உரிமை கிடையாது. அந்த மாதிரி இருக்கும் பொழுது ஒருவேளை இவரே வந்து மோகன்லாலிடம் வந்து என்னுடைய சார்பாக நீங்கள் வழிபாடு நடத்துங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாருன்னா அவர் வந்து இன்னைக்கு இஸ்லாத்தின் முன்னாடி வந்து மன்னிப்பு கேட்க வேண்டும், ஏன்னா அல்லாவை தவிர வேறு கடவுள் கிடையாது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். இதற்கு மோகன்லால் சொல்லும் பொழுது என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு நானும் மம்முட்டியும் எங்களுடைய துறையை தாண்டி நாங்கள் இருவரும் மிக நெருக்கமான நண்பர்கள். அவருக்கு உடல்நலம் சரியில்லை அப்படிங்கும் பொழுது நான் கோயிலுக்கு சென்ற சமயத்தில் அவருக்கு நான் வந்து சிறப்பு வழிபாடு செய்தேன். இது வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு விவகாரம், இதில் இதெல்லாம் பேச வேண்டிய அவசியம் இருக்கான்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து அதற்கு பதில் சொல்லியிருக்கிறார்.
இது நான் முன்னாடி நான் சொன்ன மாதிரி இந்த எம்மதமும் சம்மதம், அப்புறம் மாமன் மச்சான், இந்த மாதிரி இந்த அடுக்குமொழியில் பலர் பேசுவாங்க. இந்த கேள்வியை தான் நான் திரும்பி தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஏன்டா அல்லேலியா ஸ்தோத்திரம்னு கத்தக்கூடியவங்க வந்து உங்கள் வீட்டில் வந்து பிரசாதம் கொடுத்தா வாங்கி தும்பானான்னு கேட்டாச்சுன்னா அதுக்கு ஒரு ரூபாய் பதில் கொடுக்க மாட்டான். அதே நேரத்தில் வந்து சாதாரண ஒரு ஹிந்துவை பார்த்து நம்ம வணக்கம்னு சொன்னா வாழ்த்துக்கள்ங்கிறான், ரெண்டு கையை கூப்ப மாட்டானா. ஏன்னா இவர் அல்லாஹ் தவிர இவருக்கு இவர் வணங்க மாட்டாராம்.
வணங்க மாட்டார்.
ஆனால் இவன் தமிழன்னு சொல்லிப்பான். ஏன்டா கூப்பிட்டு இருக்கிறோம் கூப்பி கொடுக்கும் வணக்கம்னு சொல்லுவதானே தமிழ் பண்பாடு, பண்பாடை ஏற்றுக்க மாட்டாங்களாம். ஆனால் இவனுங்கள்லாம் நாட்டில் மதச்சார்பின்மையை பற்றி பேசுவானா, சகோதர தத்துவத்தை பற்றி பேசுவானா? இதன் தொடர்ச்சி தான் இது. இது வந்து ஒரு நான் ஏற்கனவே நான் திருப்பி திருப்பி நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான். இஸ்லாம்னு சொல்லியாச்சுன்னா சோலி முடிஞ்சது. அவன் துலுக்கெல்லாம் இருக்க வர அவன் பிரச்சனை கிடையாது. அவன் வழிபாட்டில் நான் அல்லாவை ஏற்றுக்கிறேன், நான் வந்து பாக்கி இல்லைன்னா என் பண்பாட்டில் நான் தமிழனாகத்தானே இருக்க போகிறேன் அப்படிங்கக்கூடியது துலுக்கன்ட்ட பார்க்கலாம், இஸ்லாமியன்ட்ட பார்க்க முடியாது. ஏன்னா அவன் ஒரு உம்மாவின் கீழன்ட்டான். உம்மானா அது ஒரு குடும்பம்னு ஆயிடுச்சு. அப்போ அந்த உம்மாவுக்கு வெளியில் இருக்கிற அம்புட்டு பயல்களும் காஃபிர். இப்போ எனக்குள்ள இன்னொரு கேள்வி, இப்போ அந்த ஒரு அப்துல்லா கேட்டிருக்காருல்ல, இப்போ குரான்ல வந்து ஒரு வசனம் வருது, துலுக்கம் இல்லாதவனோட நட்பு பாராட்டப்படாதுன்னு வருது. இப்போ எவனெல்லாம் வேற மதத்துக்காரனோடு நட்போடு இருக்கிறான்னா உண்மையான நட்போடு இருக்கக்கூடியவனெல்லாம் துலுக்கன் இல்லை அப்படின்னு இவர் அறிவிக்கணும்.
ம்.
இப்ப இதுக்கு அவர் அதை கோட் பண்றார்ல, இல்லைன்னா ஒட்டு மொத்தமா ஒத்துக்குங்க. நாங்க எல்லாரோடையும் பழகிறத காரணமே நடிப்பு தான், வேற வழி இல்லை, உலக விவகாரத்துக்காக நாங்கள் நடித்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறத டிக்ளேர் பண்ணுங்கிறேன். இதுக்கு இவ்வளவு தூரம் பேசக்கூடியவர் அப்ப அதையும் பேசணும் இல்லை. அதுதான் உண்மையாக இருக்கணும் அடிப்படைவாத துலுக்கனை பொறுத்தளவுல. ஏன்னா அதை நம்ம காஷ்மீர்ல பார்த்தோம், முந்தின நாள் வரை சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்தான், திடீர்னு அங்கிருந்து ஒருத்தன் கலதர்னானா அந்த மாஸ்கில் இருந்து உடனே பக்கத்துல இருக்கிற அப்படி வரையும் வெட்டி விரட்டினேல.
ஆமா.
அப்ப இப்படித்தான் நாங்க எல்லா இடத்துலையும் பழகிறோங்கிறது ஓப்பனா டிக்ளேர் பண்ணுங்க. அப்ப எதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னா, எந்த இடத்துல எந்தெந்த பார்ட்டை ஆப்ரேஷனலா பண்ண முடியுமோ அங்க அதை சொல்றது. நிலைமை இன்னும் மோசமானதுக்கு அப்புறம் அடுத்து குர்ஆனின்படி வாழணும்னு சொல்றது. அப்ப அந்த ஒட்டுமொத்த ஐடியா என்ன அப்படின்னா, தாருல் இஸ்லாம் மட்டுமே இருக்க வேண்டும், பாக்கி தாருல் ஹராபை ஒழிக்கணும். இதுதான். இதுல வந்து பர்சன்டேஜ் பர்சன்டேஜ் கூட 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 அனிஹிலேஷன் கூடும். இன்னைக்கு உள்ள சூழல்ல என்ன அப்படின்னு சொன்னா, இவனுக்கு இந்த மாதிரி எந்த அயோக்கியத்தனத்தை சொன்னாலும் அது அவர்கள் மத உரிமைங்கிறது. இல்லைன்னா அதை பத்தி யாருமே வெளியில வாயை திறக்கப்படாது. அரசியல்வாதி வாயை திறந்தா ஒன்னும் இஸ்லாமுக்கு எதிரானவன்னு சொல்றது, இல்லைன்னா பயப்படுத்துறது, இல்லைன்னா ஏதாவது வன்முறையை கிளப்பி விட்டா போலீஸ்காரன் அவங்களுக்கு ஜாதகமா போறது. அப்ப இது வந்து இந்த மாதிரியான பேச்சுக்கள் இதுவும் பயங்கரவாத தாக்குதலுக்கு ச இது சமமானது. எந்த லெவல்ல அந்த பயங்கரவாத சமுதாயமாக லோக்கல்ல இருக்கிற துலுக்க சமுதாயம் மாறி வருகிறது இங்கக்கூடியது இந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட்ஸை வச்சு நீங்க கேஜ் பண்ணலாம். இந்த அளவு சொல்லியிருக்கானா அப்ப இந்த அளவு அவன் ரெடி ஆயிட்டான், இந்த அளவு சொல்றானா அப்ப இந்த அளவுக்கு அவன் ரெடி ஆயிட்டான். இதனாலதான் நம்ம திரும்பி திரும்பி சொல்றோம், இதுல வந்து இது ஒரு இண்டிவிஜுவல் பிரச்சனை இல்லை, இந்த மாதிரியான இன்டாக்ட்ரினேஷன்னால வரக்கூடிய பிரச்சனை. அதனாலதான் நான் எப்பவும் சொல்ற விஷயத்தை இன்னைக்கு மறுபடியும் சொல்றேன். நல்லவர்கள் முஸ்லிம்களாக இருக்கலாம், ஆனால் ஒரு நல்ல முஸ்லீம் நல்ல மனிதனாக இருக்க முடியும். ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்கள்ல முழுக்க நம்பிக்கை இருக்கிறவன் தான் நல்ல முஸ்லீம் அவங்க சொல்றாங்க. இவன் எப்படி நல்ல மனுஷனா இருக்க முடியும்? அப்துல் கலாம் நல்ல மனிதர் இருக்கார். என் ஃப்ரெண்டு பிலால் அகமது ரொம்ப நல்லவன், முஸ்லீமாக இருக்கிறார். இதே மாதிரி என்னோட ஃப்ரெண்டு காதர் ரொம்ப நல்லவன், முஸ்லீமாக இருக்கிறார். அப்படி நல்ல மனிதர் நல்ல மனிதர்கள் முஸ்லீம்களாக இருக்கலாம். ஒசாமா பின் லாடன் நல்ல முஸ்லீம் நல்ல மனிதனாக இருக்க முடியாது. ஜவாஹிருல்லா நல்ல முஸ்லீம் நல்ல மனிதராக இருக்க முடியாது. அவுரங்கசீப் நல்ல முஸ்லீம் நல்ல மனிதனாக இருக்கவில்லை.
அதனால நல்ல முஸ்லீம் நல்ல மனுஷனாக இருக்க முடியாது. இதை நம்ம புரிஞ்சுக்கிறது இது. அடுத்தது, இந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட் வரும்போது காஷ்மீர் லெவலுக்கு ரெண்டு படி முன்னாடி கேரளா இருக்கு. காஷ்மீர்ல நடந்த சம்பவம் கேரளாவில் எப்பொழுது வேண்டுமென்றாலும் நடக்கலாம். வேற சமுதாயங்கள் அதை உணர்ந்து செயல்பட்டால் அவர்கள் பாதுகாக்கப்படுவார்கள். இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் விட்ட இவரைக்கு மேல இதுவரை எந்த வழக்கும் தொடரப்படவில்லை. வேற எந்த முஸ்லீம்களும் நீங்க இப்படி சொன்னது தப்புன்னு சொல்லவும் இல்லை அவர்கிட்ட. அப்போ ஒண்ணு, வேற துலுக்கம் இந்த கருத்தை ஏத்துன்னு இருக்கணும், இல்லை அப்படின்னு சொன்னா இவனுக்கு பயந்து அவங்க இருக்கணும். ரெண்டுல ஏதோ ஒண்ணு உண்மை. ஒண்ணு பயங்கரவாதியாக இருக்கணும், இல்லைன்னா பயங்கரவாதத்திற்கு பயந்து இருக்க வேண்டும். பயங்கரவாதியாக இருந்தால் பிரச்சனை, பயங்கரவாதி ஒத்துன்றலாம். பயங்கரவாதத்துக்கு பயந்திருந்தால் இன்று அந்த சமுதாயம் பயங்கரவாதிகளின் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.